இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கான மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாத பலனை முழுமையாக பார்ப்போம். இந்த மாதம் வேலை, தொழில், பணவரவு, காதல், குடும்பம், ஆரோக்கியம் உள்ளிட்ட முக்கியமான அம்சங்களில் என்ன மாற்றங்கள், எந்த நல்ல செய்திகள், எந்த சவால்கள், முழு தகவல்களை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். பொது பலன். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகவும் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். முக்கியமான கிரகங்களின் அமைப்பு வேலை, தொழில், பணவரவு மற்றும் உறவுகளில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கிறது. உங்கள் முயற்சிகள் வெற்றியாக மாறும். புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். ஆனால் சில சவால்களும் இருக்கும். அவற்றை பொறுமையுடன் எதிர்கொள்ள வேண்டும். வேலை தொழில். வேலை தேடுபவர்கள் புதிய வேலை வாய்ப்பு பெறலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். ஆனால் அதிக பொறுப்புகள் வரும். தொழில் செய்யும் நபர்கள் புதிய வாடிக்கையாளர்களை பெறுவார்கள். புதிய முதலீடுகளை கவனமாக செய்யவும், சட்டபூர்வமான விஷயங்களில் கவனம் செலுத்தவும், முடிவுகளை எடுக்கும் முன்பு யோசித்து செயல்படவும். பணவரவு நிதிநிலை. பணவரவு அதிகரிக்கும். மேலும் சேமிப்பு அதிகரிக்கும். தற்செயலான செலவுகள் கூடும். அவற்றை கட்டுப்படுத்தவும். புதிய முதலீடுகள் லாபம் தரும். ஆனால் ஆராய்ந்து செய்யவும். பரிகாரம் செய்தால் கடன் பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்டமான வருமான வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பம், உறவுகள். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்ப உறுப்பினர்களின் உடல்நிலையில் கவனம் செலுத்துங்கள். தாய் தந்தையுடன் நேரம் செலவிட்டு அவர்களை மகிழ்விக்கவும். புதிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வாழ்க்கையில் சேரக்கூடும். காதல், திருமணம். காதலர்களுக்கு நல்ல மாதம். உறவு மேலும் வலுப்படும். திருமணமாகாதவர்கள் திருமண யோகம் பெறலாம். கணவன் மனைவிக்குள் சிறிய மனமுடைவு ஏற்படலாம். ஆனால் அனுசரித்து செல்லவும். பழைய உறவுகளை மீண்டும் தொடங்க முயற்சி செய்யலாம். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் மிதமான அளவில் இருக்கும். சிறிய வியாதிகள் ஏற்படலாம். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு. தியானம் மற்றும் யோகா செய்யுங்கள். உணவில் மாற்றம் கொண்டு நல்ல ஆரோக்கியம் பராமரிக்கவும். அதிக வேலைப்பளுவால் உடல் சோர்வு ஏற்படலாம். சிறிது ஓய்வெடுக்கவும். தண்ணீர் அதிகமாக குடிக்கவும். டிஹைட்ரேஷன் ஏற்படலாம். பரிகாரம். சந்திர பகவானுக்கு நிவேதனம் செய்து வழிபடவும். முற்பிறவி பாவங்கள் தீர வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வழிபடுங்கள். தினமும் ஓம் சூர்யாய நம மந்திரத்தை பன்னிரண்டு முறை ஜெபிக்கவும்.
சந்திரகிரக தோஷம் உள்ளவர்கள் சிவபெருமானை வழிபடுங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடு உங்கள் தடைப்பட்ட காரியங்களை முடிக்க உதவும். மாத முடிவு யோகம். இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி மற்றும் அதிர்ஷ்டம் தரும் மாதமாக இருக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். வெற்றி உங்களையே தேடி வரும். இந்த மாத பலன் பற்றிய உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.